tnpsc TET எல்லாத்துக்குமே பொதுவாக இந்தியன் பாலிட்டி தமிழ் சிலபஸ் தான். பன்முகத்தன்மையினை அறிவோம், சமத்துவம் பெறுதல், இந்த இரண்டு லெசமே சிக்ஸ்த்து நியூ புக்கு டேர்ம் ஒன்னில் பார்க்கலாம். அடுத்தடுத்து நாம் சிக்ஸ்த்து டுவெல்த்தில் இருக்கிற நாற்பத்தோரு லெசன்கள் இருக்குது. அதில் நாம் ஒவ்வொரு பாட வாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் பார்க்கலாம், அப்புறம் செவன்த்து எயித்துன்னு சொல்லி ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பன்முகத்தன்மையினை அறிவோம். பன்முகத்தன் பன் தன்மையினை அறிவோம். அதாவது என்ன இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பல்வேறு விதமான நாம் ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான மொழிகள், உணவு, பழக்க வழக்கங்கள், விழாக்கள் மற்றும் விழாக்கள் மற்றும் பண்பாடுகளை பின்பற்றுகிறோம். நாம் எல்லாரும் அப்படி தான் இருக்கோம் இல்லையா? நம்ம இந்தியாவில் நம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்கள் தங்கள் வாழ்க்கை முறைகளினால் வேறுபட்டிருக்காங்க. தாய்மொழி வேறுபட்டிருக்கு, உணவு வேறுபட்டிருக்கு, அப்புறம் வந்து விழாக்களும் வேறுபட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்னா மலையாளம், ஹிந்தி மூன்று மாணவர்கள் மாதிரி இந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. அவங்க உணவு தமிழ் பேசுகிறவங்க அரிசியை உணவாகவும், மலையாளம் பேசுகிறவர்கள் புட்டு உணவாகவும், ஹிந்தி வந்து சப்பாத்தியை உணவாகவும் ச சாப்பிட்றாங்க. அவங்க விழாக்கள் வந்து தமிழ் வந்து பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க, மலையாளம் வந்து ஓணம், ஹிந்தி வந்து ஹோலி பண்டிகையை கொண்டாடுறதா வேற்றுமையை இந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. வேறுபட்டு இருக்கிறாங்க. நாம் பல்வேறு பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகளை சார்ந்திருப்பினும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இதுவே பன்முகத்தன்மை என்று அறியப்படுது. பன்முகத்தன்மை அப்படின்னா என்னன்னு கேட்டானா என்ன, அதாவது பண்பாடுகள், பின்புலங்கள் அப்படின்னு பல்வேறுபட்ட வேறுபாடுகள் இருந்தாலும் வழிபாட்டு முறைகளை சார்ந்து நம்ம வாழ்ந்தாலும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இதுதான் வந்து பன்முகத்தன்மை என்று அறிகிறோம், அறியப்படுது. இந்தியாவின் பன்முகத்தன்மை. இந்தியா ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரீகத்தின் தாயகமாக விளங்குகிறது. ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரீகத்தின் தாயகமாக இந்தியா விளங்குகிறது. இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு வளங்களால் ஈர்க்கப்பட்டு உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு இன மக்கள் வாழ்ந்தனர். சிலர் உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து வணிகம் செய்யவும், மற்றவர்கள் படையெடுத்து படையெடுப்பு காரணமாகவும் இந்தியாவுக்கு வருகை தந்தாங்க. சில வழியாகவும் கடல் வழியாகவும் பல்வேறு இன பல்வேறு இன மக்கள் இந்தியாவுக்குள் இடம்பெற்ற பெயர்ந்தனர். ஆகையால் திராவிடர்கள், நீக்ரிட்டோங்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள் போன்றோர் நவீன இந்திய இன இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளனர்.
இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தங்கினாங்க. இவ்வாறு இடம்பெயர்ந்து தங்கியே இந்தியாவில் பன்முகத்தன்மை மேலோங்கி இருக்க காரணமாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையினை பின்வரும் தலைப்புகளை காணலாம்னு சொல்கிறாங்க. சில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை. கண்டம் எனப்படுவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள் போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாகும். இவ்வனைத்தையும் இந்தியா பெற்றிருக்கு. அதனால் இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இக்காரணிகளே நாட்டின் பல்வேறு நில அமைப்புகளில் வாழும் மக்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்குதுன்னு சொல்கிறாங்க. கடலோர பகுதிகளில் வாழும் மக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறாங்க. சமவெளிகளில் வாழும் மக்கள் வேளாண்மை தொழிலில் ஈடுபடுறாங்க. மலைப்பகுதியில் வாழும் மக்கள் கால்நடை கால்நடை வளர்க்கிறத வளர்ப்பை மேற்கொள்கிறாங்க.
மலைப்பகுதிகளில் மேலும் மலைப்பகுதிகளில் நிலவும் காலநிலையானது காப்பி, தேயிலை போன்ற தோட்டப்பயிர் தொழிலுக்கு உகந்ததாக உள்ளது. நில அமைப்பில் காணப்படும் பன்முகத்தன்மை அப்பகுதியில் வளரும் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு பகுதியில் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வளம் என்பது அப்பகுதியில் நிலவும் இயற்கை மற்றும் காலநிலையை பொறுத்து தான் மாறுபடுகின்றனன்னு சொல்கிறாங்க. மக்களின் உணவு, உடை, தொழில் மற்றும் வாழ்க்கை தரம் போன்றவை அப்பகுதியின் இயற்கை நிலை மற்றும் காலநிலையை பெரிதும் சார்ந்துள்ளனன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமால, மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ராம் மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ராம் அதிக மழை பொழியும் பகுதியாகும். ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதி ஆகும். மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ராம் அதிக மழை பொழியும் பகுதி, ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதியாக இந்தியாவில் உள்ளன. அடுத்து சமூக பன்முகத்தன்மை, சார்ந்து வாழ்தல் மற்றும் சக வாழ்வு. சமூகம் என்பது ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடமாயிருக்கு. நமது சமுதாயம் என்பது விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினை கைவினைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணாக்கள் போன்ற பலரையும் உள்ளடக்கியதாக இருக்குது. மக்களின் மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளன. குடும்பம் மற்றும் சமூகம். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம் ஆகும். குடும்பம் என்பது இரு வகைப்படுது, கூட்டு குடும்பம் மற்றும் தனி குடும்பம். பல குடும்பங்கள் சேர்ந்து இணக்கமான சூழலில் வாழ்ந்து
கொண்டிருக்கின்றன. மேலும் குடியிருப்புகள் இணைந்து கிராமங்களாகவும் பல கிராமங்கள் இணைந்து நகரங்களாகவும் உருவாகின்றன. குடிநீர், உணவு, மின்சாரம், கல்வி, வீட்டு வசதி போன்ற பல தேவைகளை மக்களை ஒன்றுபடுத்தி சமீ சமூக நல்லிணக்கத்துடன் வாழ செய்கிறது. நமது பண்பாட்டு நடைமுறைகள் அல்லது வாழ்வியல் அமைப்புகள் வேறுபட்டு இருப்பினும் அடிப்படையில் நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து ஒன்றாக இணைந்து வாழ்வ வாழ்ந்து வருகிறோம். சமய பன்முகத்தன்மை. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. அனைத்து மதங்களும் சமமானது என்று நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அறிவிக்குது. மத விடுத விடுதலை நமது அடிப்படை உரிமையாக இருக்குது. இந்தியா பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் இந்தியா விளங்குகிறது. இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜ ஜொராஸ்டிர மதம் போன்ற எண்ணற்ற மதங்கள் இந்தியாவில் தலை தோங்கி உள்ளன. இதெல்லாம் விழாக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்தியா பல்வேறு விழாக்களின் தாயகமாகவும் இருக்குது. இந்தியாவில் பல்வேறு மதங்களை சார்ந்த மக்கள் வேறு பல்வேறு விழாக்களையும் நாட்டின் பல பகுதிகளில் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக கொண்டாடுறாங்க. இதுவே இந்தியாவின் உயர்ந்த பாரம்பரியமிக்க கலாச்சார நாடு என்பதை பறைசாற்றுது. மேலும் இந்தியா விழாக்களான இந்திய விழாக்களான பொங்கல், தீபாவளி, ஹோலி, விஜயதசமி, ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, தசரா, விநாயகர் சதுர்த்தி, பீஹு, கும்பமேளா, ஓணம், மிலாடி மிலாது நபி, ரம்ஜான், கிறிஸ்மஸ், புத்த பூர்ணிமா, மகாவீர் ஜெயந்தி, குருநானக் ஜெயந்தி, ரக்ஷாபந்தன் போன்ற விழாக்கள் இந்தியாவின் பண்பாட்டு பன்முகத்தன்மைகளுக்கான ஆதாரமாக விளங்குகிறது இந்த இந்த விழாக்கள் எல்லாம். அடுத்தது மொழிச்சார் பன்முகத்தன்மை. இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா நூற்றி இருபத்தி இரண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. இந்தியா இரண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி முக்கிய மொழிகள் எத்தனைன்னு கேட்டால் நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளை கொண்டுள்ளது. பிற மொழிகள் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளை கொண்டுள்ளது நமது இந்தியா இரண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி. இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கும் முக்கிய மொழி குடும்பங்களாக இருக்குது. தமிழ் மொழியானது பழமையான திராவிட மொழியாகும். முக்கிய மொழி குடும்பங்கள் இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் இது நான்குமே முக்கிய மொழி குடும்பங்களாக இருக்குது. தமிழ் மொழியானது பழமையான திராவிட மொழி ஆகும். இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள் இரண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி மொழி மொத்த மக்கள் தொகை சதவீதத்தில் இந்தி நாற்பத்தொரு சதவீதம், வங்காளம் எட்டு புள்ளி பத்து சதவீதம், தெலுங்கு வந்து ஒன் ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம், மராத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம், தமிழ் வந்து ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்பது ஒன்று சதவீதம். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் கணக்கெடுப்பு. வரலாற்று ரீதியாக இந்தியாவிற்கு வணிகம் செய்வதற்கு வருகை தந்த போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் இவங்கெல்லாம் தானே வருகை தந்தவங்க ஆகியோர் இந்தியாவிலேயே தங்கியிருந்தால் மக்களின் மொழி மற்றும் பண்பாடுகள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினர். ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகள் ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் இருந்தது. இதன் காரணமாக இந்தியாவில் ஆங்கிலம் ஒரு முக்கிய மொழியாக எழுச்சி பெற்று பள்ளிகள், கல்லூரிகள் பயிற்று மொழியாகவும் அலுவலக மொழியாகவும் மற்றும் அன்றாட வாழ்வில் ஆங்கிலம் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி இருபத்தி இரண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அலுவலக மொழிகள் பற்றிய அட்டவணை எட்டாவது அட்டவணை. எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்னா இருபத்தி இரண்டு மொழிகள். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி நாலில். தற்போது ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்தது பண்பாட்டு பன்முகத்தன்மை. பண்பாடு என்ற சொல்லானது மக்களின் வழி, இந்த மக்களின் சாரி மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் பாரம்பரியத்தை குறிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மக்களின் பண்பாடு அவர்களின் சமூக நடத்தையிலும் மற்றும் சமூக தொடர்பிலும் வெளிப்படுகிறது. இது சமூக வடிவமைப்புகளால் முன்னிறுத்தப்படும் முழு அடையாளத்தின் வளர்ச்சி நிலையாகும். மேலும் இவை ஒரு குழுவிற்கு மட்டும் மட்டுமேயான தனித்த அடையாளங்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கோயில்கள். கலை மற்றும் கட்டிடக்கலை என்பது ஒவ்வொரு சமுதாயத்தின் ஒருங்கிணைந்த அங்கமாக இருக்குது. சமுதாயத்தின் மரபு மற்றும் பண்பாட்டின் ஒரு பகுதியாக தான் கலை கலை வளர்ச்சி அடைகிறது. இந்தியாவில் இருபத்தி ஒன்பது மாநிலங்களும் ஏழு யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. ஒவ்வொரு மாநிலங்களும் அவற்றிற்கான உயர்ந்த மரபையும் மற்றும் நுண்ணிய கலை வெளிப்பாட்டு வடிவங்களையும் பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இருபத்தொன்பது மாநிலங்கள், ஏழு யூனியன் பிரதேசங்கள். இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்கள்.
பண்டைய காலங்களில் நடனம் என்பது வழிபாடு மற்றும் கொண்டாட்டத்திற்கான வழியாகவும் மகிழ்ச்சி மற்றும் நன்றியை வெளிப்படுத்துவதற்கான பாவனையாகவும் கருதப்பட்டுச்சு. பண்டைய காலத்தில் இந்திய நடனங்கள் மூலம் நமது உயர்ந்த பண்பாடு வெளிப்படுது. உங்களுக்கு தெரியுமா, இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை ஆகும். அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் மொழியிலே எழுதப்பட்டுள்ளன. இசையும் நடனமும் ஒன்றுடன் ஒன்று இணைந்தது. இந்தியாவின் பல்வேறு வகையான இசை வடிவங்கள் பின்பற்றப்படுது. அவை இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை மற்றும் கஜல் இசை ஆகும். இந்தியாவில் பல்வேறு வகையான இசை வடிவங்கள் பின்பற்றப்படுகிறது. அவைகள் என்ன அப்படின்னா இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை மற்றும் கஜல் இசை ஆகும். இந்த இசை வடிவங்களில் சேர்க்கப்பட்ட ஏராளமான பாடல்கள் பல மொழிகளிலும் காண கிடைக்கின்றன. அடுத்தது இந்தியாவில் நிலவும் பன்முகத்தன்மை குறித்து கற்றறிந்து உள்ளீர்களான்னு சொல்லி அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. நடனம், பயிர்கள் எல்லாம் எழுத சொல்லி. அடுத்தது வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியா பன்முகத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாட்டுப்பற்று என்ற உணர்வால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளோம். நம் நாட்டின் சின்னங்களான தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகிய நமது தாய்நாட்டையும் அதற்காக நாம் ஒன்றுபட்டிருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறது. சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி போன்ற நாட்கள் தேசிய விழாக்களாக நம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுது. இவையே நம் அனைவரும் ஒரே நாட்டினர் என்ற உணர்வையும் நம் நாட்டுப்பற்றினையும் உயிர்ப்பிக்க செய்து கொண்டு இருக்கிறது. இந்தியா ஒரு பன்முக பண்பாடு பண்பாட்டு சமுதாயத்தை கொண்டிருக்கு. இந்திய பன்முக பண்பாட்டு சமுதாயத்தை இந்தியா கொண்டுள்ளது. இந்தியாவின் பொதுவான நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், பண்பாட்டு மையங்கள் போன்றவற்றின் வாயிலாக நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வால் ஒரே தேசத்தால் ஒன்றுபட்டு உள்ளோம். நமது விடுதலை போராட்டங்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்தியாவின் ஒற்றுமைக்கு சான்றாக திகழ்கிறது. இது நடனங்கள். வட இந்தியாவில் கதக், அஸ்ஸாமில் சத்ரியா, மணிப்புரி மணிப்பூரில் மணிப்புரி, கர்நாடகத்தில் யக்ஷகானம், ஆந்திர பிரதேசில் குச்சிப்புடி, ஒடிசாவில் ஒடிசிங்கிற நடனம், தமிழ்நாட்டில் பரதநாட்டியம், கேரளாவில் கதகளி. இதெல்லாம் நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆடப்படுகிற நடனங்கள்.
அடுத்தது இந்திய நாட் நாட்டுப்புற நடனங்கள். மா உங்களுக்கு தெரியுமால மாநிலம் தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற நடனம் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம் இதெல்லாம் தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற நடனங்கள். கேரளாவில் தெய்யம், மோகினியாட்டம், பஞ்சாபில் பங்கரா, ஜம்மு காஷ்மீர் மற்றும் காஷ்மீரில் தும்ஹல், குஜராத்தில் கார்பா தாண்டியா, ராஜஸ்தானில் கல்பேலியா கூமர், உத்தரப்பிரதேசத்தில் ராசலீலா சோலியா, அசாமில் பிஹு. இந்த நடனங்கள்லாம் இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்கள். அடுத்தது இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குது. இச்சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குது. இந்த சொல் வந்து முதல் முதல்ல நம்ம இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தன்னுடைய நூல் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் இந்த சொல் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவின் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்றாசிரியர் வி ஏ ஸ்மித் அவர்கள் கூறியுள்ளார். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்றறிஞர் யார் கூறியிருக்கார்னா வி ஏ ஸ்மித் அவர்கள் கூறியிருக்கார். அடுத்த லெசனு நம்ம அடுத்த வீடியோலேருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.